வீடுகளிலேயும் இட வசதியும் பொருள் வசதியும் இல்லாதவர்களுடைய இல்லங்களிலும் இந்த வழிபாடு நடந்த நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பத்து நாட்கள் மட்டும் அந்த திருவெம்பாவை வழிபாடு ஒரு அரை மணி நேரத்தில் முடியும். வேறு எந்த விதமான இதுவும் கொடுக்க வேண்டாம். யாரும் பிரசாதம் முடிஞ்சா, இல்லைன்னா ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் ஐயா அவர்கள் ஆரம்பித்து அது இன்று வரைக்கும் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆண்டு புதிதாக வந்து வேலு சாமியுடைய முயற்சியினால் அவங்க வந்து நம்ம எல்லோரும் நம்ம வந்து அங்கே போவோம், டவுன் அடியாரோடு சேர்ந்து எங்கே கூப்பிட்றாங்களோ அந்த இடத்துக்கு நம்ம போவோம். இப்போ நமக்கும் வயசாகிடுச்சு, என்ன
எனக்கும் வயசாயிடுச்சு.
அதே முடியல. அதனால நாம் வந்து நம்முடைய வழிபாடுகளை நம்ம கோவிலே, நம்ம திருக்கோயிலே எல்லா வழிபாடுகளையும் வைத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் இந்த ஆண்டு தான் முதன் முதலாக நம்முடைய அடியார்களை மட்டும் வைத்துக்கொண்டு நம்ம இல்லங்கள் தோறும் அந்த திருவெம்பாவை என்ற அந்த ஒன்றை நம்ம நடத்தி வருகின்றோம். இதிலேயே நாம் வந்து திருவெம்பாவையிலே இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனே அங்கன் அரசே அடியுங்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் கொள்கி பார்க்குறோம். அதை அங்கேயே அந்த இது இருக்குது. எங்கே திருவெம்பாவை பாடப்படுகிறதோ அந்த இடத்துக்கு சிவபெருமான் வந்துடுவார். அங்கே வந்து நாம் என்ன வேண்டுகின்றோமோ அந்த வேண்டுதலை அவர் நிறைவேற்றுவார் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நாம் இதை தொடர்ந்து பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டுலேருந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கோம், நம்மளும் இதை தொடருவோம். இங்கே இந்த இல்லத்தை பொறுத்த மட்டும் எனக்கு இதை தெரிஞ்ச மட்டும் இப்போ பாக்கியா தெரியும். ஒரு இந்த வயசுலேயும் அவள் வந்து தேனி மாதிரி ஓடி ஓடி உழைக்கின்றாள். நம்ம தேனிக்கு ரெண்டு குணம் உண்டு, சுவையான தேன் தரும், கொட்டியும் விட்டுரும்.
இப்ப இப்ப நான் முதல்ல சொன்னது நல்லா இருந்துச்சுல்ல, அதோட ஸ்கிப் பண்ணி போ.
அதனால் நம்மளுடைய வேண்டுகோள் என்ன அப்படின்னா, அவளுடைய உழைப்புக்கு ஏற்றவாறு இறைவன் அவளுக்கு அவளுக்கு அந்த பொருள் வசதி, உடல் நலம் எல்லாம் தரணும். அவளுடைய பையன் சிவனேசன், அவனும் நல்லா படிக்கக்கூடிய ஒரு மாணவன். அதுபோல் நல்லா பொது மேடைகளிலே நம்முடைய திருமுறையெல்லாம் பற்றி நல்லா பேசுவான். அதுபோலவே செஸ்ஸு, சதுரங்கம், அந்த விளையாட்டிலும் அவன் நல்லா தேர்ந்தவன். அதனால கிடைத்த பரிசுகள் தான் இங்கே பார்க்குறோம். இந்த எல்லா இதுவும் அவன் அவன் அவனும் அதே மாதிரி எல்ஐசியில் நிறைய க கேன்வாஸ் பண்ணால் அதில் உள்ள பரிசு வாங்கின அந்த பரிசு பொருள்களை தான் நம்ம இங்கே முன்னாடி பார்க்குறோம். இங்கே அவன் வந்து அடுத்தாக்குல இந்த ஜேஇ புக்கு இங்கே இருக்குது. அதனால் அவன் அந்த எக்ஸாம் எழுதணும்னு நினைக்கிறான். அதனால் அந்த தேர்விலேயே அவன் வெற்றி பெற்று அவன் நினைப்பது போல் அவனுடைய படிப்பு அமையவும் இந்த இல்லத்திலே எல்லா நலங்களும் வளங்களும் இறைவன் அருள வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துகிறோம்.